உங்களில் ஒவ்வொருவருமே நம்முடைய சாஸ்திரங்களில், வித்யைகளில், கலைகளில் ஏதாவது ஒன்றிலாவது தேர்ச்சி பெற வேண்டும். ஆஃபீஸுக்கு போனேன், சம்பாதித்தேன், குடும்பம் என்பதோடு நின்று விடாமல் நூற்றுக்கணக்காக இருக்கப்பட்ட நம்முடைய வித்யைகளில் ஏதாவது ஒன்றிலாவது ஒவ்வொருத்தரும் நல்ல ஞானம் சம்பாதித்து கொள்ள வேண்டும். நம் வித்யைகள் வளர ஆச்சாரியர்களும் சிஷ்யர்களும் உண்டாக்கி தருவதோடு நிற்காமல் நீங்கள் ஒவ்வொருவரும் சிஷ்யராக ஏதாவது ஒன்றில் ஒரு வித்யையில் தேர்ச்சி பெற்று அதில் நீங்களே ஆச்சாரியராகி இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு திறமை பெற வேண்டும். பாஷா சாஸ்திரத்தில், அதாவது மொழியில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வியாக்கரணம், இலக்கணம் இப்படி ஏதாவது நன்றாக கற்கலாம். அறிவுவாதத்தில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தர்க்கம் படிக்கலாம். சங்கீதத்தில் விருப்பம் இருக்கிறதா? வீணை, மிருதங்கம், ஜலதரங்கம், வாய்ப்பாட்டு ஆகிய பலவற்றில் ஏதாவது ஒன்று கற்றுக்கொள்ளலாம். இல்லாவிட்டால் ஒரு உளியை வைத்துக்கொண்டு ஒரு சிற்பம் பண்ண கற்றுக்கொள்ளலாம். இப்படி பல பேர் பல உளிகளை வைத்துக்கொண்டு தட்டியதுதான் இன்றைக்கும் இந்திய நாகரிகம் என்று ஒன்று வானளாவ இருக்கிறது என்று உலகத்துக்கெல்லாம் காட்டும் வானளாவும் கோபுரங்களாக உயர்ந்து நிற்கிறது. இங்கே அந்த உளி எப்படி ஈஸ்வர சம்பந்தம் பெற்றதோ, சிற்பி எப்படி தன் கலைத்திறமையை ஈஸ்வரார்ப்பணம் பண்ணினானோ, அப்படியேதான் எந்த கலையானாலும் சாஸ்திரமானாலும் சயின்ஸானாலும் அதை ஈஸ்வரார்ப்பணம் பண்ண வேண்டும். இல்லாவிட்டால் இதிலே நாம் கெட்டிக்காரன் என்ற அகங்காரம்தான் உண்டாகும். கற்பதெல்லாம் அவன் அருளால், கலைகளெல்லாம் அவன் பிரசாதம் என்ற எண்ணத்தோடு கற்க வேண்டும். பிறகு அதை பயன்படுத்துவதும் முடிவில் அவரை நினைவுபடுத்துகிற விதத்திலேயே இருக்க வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது மகாபெரியவா அருள்வாக்கு.